அனைவருக்கும் இனிய வணக்கம். SRS தமிழ் வானொலியின் கதையாடல் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் உங்கள் ஆனந்தராணி பாலேந்திரா. இன்றைய நிகழ்ச்சியில் ஈழத்து முதுபெரும் எழுத்தாளர் நாவற்குழியூர் நடராஜன் அவர்கள் எழுதிய மாமி என்ற சிறுகதை இடம்பெறவுள்ளது. இந்த வேளையில் எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய SRS தமிழ் வானொலியின் உரிமையாளர் ரவிஷானுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒலித்தொகுப்பில் உதவிய நிரா சுரேஷ், விளம்பர வடிவமைப்பில் உதவிய ஜெர்மனி தர்ஷினி ஆகியோருக்கும் எனது இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் வாசித்தளிக்கவிருக்கும் மாமி சிறுகதை எண்பது வருடங்களுக்கு முன்னர் எழுதப்பட்ட கதையாகும். ஈழகேசரி பத்திரிகையில் ஒன்று பத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்கில் பிரசுரமானது. ஈழகேசரி ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதிலிருந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டு வரையான பத்திரிகையில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட சிறுகதைகளின் தொகுப்பான ஈழகேசரி சிறுகதைகள் நூலில் இடம்பெற்றுள்ளது. இரண்டாயிரமாம் ஆண்டில் வெளியான இந்த நூலை தொகுத்தவர் பிரபல ஈழத்து எழுத்தாளர் செங்கையாழியான் கானா குணராசா அவர்கள். முதலில் கதாசிரியர் நாவற்குழியூர் நடராஜன் அவர்கள் பற்றிய ஒரு பார்வை. நாவற்குழியூர் நடராஜன் என படைப்புலகில் அறியப்பட்ட கலாநிதி கானா சேனா நடராசா அவர்கள் தமிழ் அறிஞரும் மரபு வழி கவிஞரும் ஆசிரியரும் எழுத்தாளரும் ஆவார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு யாழ் குடாநாட்டில் நாவற்குழியில் பிறந்த இவர் தனது ஊர் பெயரை இணைத்து நாவற்குழியூர் நடராஜன் என்ற பெயருடன் எழுத்துலகில் நுழைந்தார். தமிழ் இலக்கியத்தில் முதுகலை பட்டம் பெற்ற இவர் யாழ்ப்பாண சரித்திரத்தை கூறும் வையா பாடல் என்னும் செய்யுள் நூலை ஆராய்ந்து கொழும்பு பல்கலைக்கழகத்தில் முதுகலை பட்டமும் கலாநிதி பட்டமும் பெற்றார். ஈழத்து தமிழிலக்கிய வரலாற்றை ஆராய்ந்து உலக தமிழாராய்ச்சி மாநாடுகளில் ஆய்வுக் கட்டுரைகளை சமர்ப்பித்தார். முதுபெரும் எழுத்தாளர் வரதர் அவர்களுடன் இணைந்து மறுமலர்ச்சி சங்கத்தை நிறுவி மறுமலர்ச்சி என்ற மாத இதழை வெளியிட்டு அதன் ஆசிரியராக பணியாற்றினார். நாவற்குழியூர் நடராஜன் கொழும்பு ரோயல் கல்லூரியில் ஆசிரியராக பணியாற்றிக் கொண்டிருந்த காலத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தில் பகுதி நேர பணியாளராக இணைந்து இலங்கை வானொலி பேச்சு பகுதியில் உதவியாளராக பணியாற்ற ஆரம்பித்து பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி மூன்றில் அப்பகுதியின் பொறுப்பாளராக பதவி உயர்வு பெற்றார். அதன் பின்னர் தமிழ் நிகழ்ச்சி அமைப்பாளராகவும் பணியாற்றினார். அதனைத் தொடர்ந்து இலங்கை வானொலியின் தமிழ்ச்சேவை பணிப்பாளராக இருந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஓய்வு பெற்றார். ஓய்வு பெற்ற பின்னர் கொழும்பு தமிழ்ச்சங்கத்தின் தலைவராக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது வரை சேவையாற்றினார்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதில் சிலம்பொலி என்ற கவிதை தொகுதியை வெளியிட்டார். இவரது கவிதைகள் பல இலங்கை வானொலியில் மெல்லிசை பாடல்களாக ஒலிபரப்பாகியுள்ளன. வையா பாடல் தொகுப்பு நூல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது, ஈழத்து தமிழிலக்கிய வரலாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு, ஈழத்து தமிழிலக்கிய வளர்ச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, கவி கற்பரசி, மரபு கவிதை தொகுதி, உள்ளதான ஓவியம் ஆகியன இவரது நூல்களாகும். ஈழத்து தமிழிலக்கிய வளர்ச்சி நூலுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் இலங்கை சாகித்ய மண்டல பரிசு கிடைத்தது. இலங்கை அரசினால் முத்தமிழ் வித்தகர் பட்டம் வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளார். நாவற்குழியூர் நடராஜன் அவர்கள் கனடாவில் வசித்த காலத்தில் கனடா தமிழ் எழுத்தாளர் இணையத்தின் காப்பாளர்களில் ஒருவராக இருந்துள்ளார். அங்குள்ள பத்திரிகைகள், சஞ்சிகைகளில் இவரது மரபு கவிதைகள் பிரசுரமாகியுள்ளன. அறுநூறுக்கும் அதிகமான பாடல்கள் கொண்ட உள்ளதான ஓவியம் என்ற காப்பியத்தை எழுதினார். இந்நூல் இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கில் காலமான பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் கனடா எழுத்தாளர் இணையத்தினூடாக வெளியிடப்பட்டது. சிறுகதை மாமி. எழுதியவர் நாவற்குழியூர் நடராஜன். வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. இவங்கள் கொடுக்கிற இடம்தானே இதெல்லாம். நாலு மணியாய் விட்டால் போதும், டாங்கு டீங்கென்று சோடித்து கொண்டும் நாட்டிய காரியல் மாதிரி கிளம்பி விடுகிறார்கள். புருஷன் என்று ஒருவன் இருக்கிறானே, அவன் ஆபீஸால் வேத்து களைத்து வரும் பொழுது கொஞ்சம் கோப்பிய கீப்பிய கொடுத்து சிச்சி சிச்சி, அந்த நினைவே கிடையாது. என்ன பிறவிகளடி இது என்று இறைந்து கொண்டு குசினிக்கும் கூடத்துக்குமாக நடந்து கொண்டிருந்தாள் தங்கம்மாள். ஆம் ஆம் என்று சொல்லுவது போல மணியும் டாங் டாங் என்று நாலு அடித்தது. அப்பொழுதெல்லாம் உள்ளே நின்ற அந்த மாதிரியாக தன்னை அலங்கரித்துக் கொண்டிருந்த கமலாவுக்கு சுளீர் சுளீர் என்று ஏதோ உடம்பெல்லாம் ஏறிற்று. என்ன செய்வது? கல்யாணமாகி இரண்டு வருஷங்களாவது போயிருந்தால் திடீர் திடீரென்று தக்க பதில் கொடுக்க அவளும் பழகித்தான் இருப்பாள். ஆனால் அப்படியெல்லாம் சட்டென்று விழ இன்னும் அவள் தெரிந்து கொள்ளவில்லை. எப்படி என்றாலும் ஏதோ ஒன்று உள்ளே கிடந்து வெந்து வெடித்துக் கொண்டிருந்தது அவளுக்கு. என்னவோ வெளியே மட்டும் வரவில்லை. ஒரு புருஷனுக்கு பெண் என்று வந்து விட்டார்கள் இந்த சோடின காரிகள். வந்துவிட்டால் பெற்ற தாய் என்றிருப்பவள் மகனை பார்க்க மாட்டாளாக்கும். குடிக்கு சுரைக்க பேரமாய் விடுமா என்ன என்று மேலும் சீறியடித்துக் கொண்டு அங்குமிங்குமாக நடந்து அடுப்பில் எதையோ பார்ப்பதும் அறையில் கமலா செய்யும் கோலாகலத்தை கூடத்திலிருந்து பார்த்து எரிவதுமாக இருந்தாள் தங்கம்மா.
முகத்தை சுளித்து கொண்டு கூட பக்கத்து சுவரை பார்த்து தலையை ஒரு ஏளன அசைப்பு அசைத்துவிட்டு கொண்டை மாலை சரியாக அமைந்திருக்கிறதா என்று கழுத்தை திருப்பி திருப்பி கண்ணாடியில் பார்த்து கொண்டிருந்தாள் கமலா. மீண்டும் தங்கம்மாளின் குரல்தான். இல்ல, புருஷர்களுக்கு இவர்கள் என்னதான் பிரமாதமாக பண்ணிவிடுகிறார்கள் என்று கேட்கிறேன். இரா முழுவதும் குசு குசுவென்று கூடி கதைத்து தூக்கத்தை கெடுப்பதும், பகல் முழுதும் ஆபீஸிலிருந்து களைத்து வருகிறவன ஒரு நிமிட நேரம் ஓய விடாமல் சினிமாவுக்கு வா, அதுக்கு வா, இதுக்கு வா என்று அட்டித்தரித்து இட்டுக்க விடாமல் வீதிக்கு வீதி இழுத்து கொண்டு திரிவதும் தானே. இவ்வளவு வார்த்தைகளையெல்லாம் கேட்டு கேட்டு அவர் வரட்டும் இன்றைக்கு, அவர் வரட்டும் என்று பொறுமிக் கொண்டிருந்தது கமலாவின் மனம். என்னடி இது என்று முகத்தை ஒரு திருப்பி திருப்பி கொஞ்ச நேரம் நாடியில் கையை வைத்துக் கொண்டிருந்துவிட்டு, அம்மா அம்மா என்று தாயிடம் கன்று போல வருகிற பிள்ளை இப்பொழுது அது ஏன் பேசுவார்? ஒருத்தி கையில் கொடுத்தோமே, வீதி வீதியாக இழுபட்டு திரிகிறது. உண்ண நேரமோ உறங்க நேரமோ பொறுமிக்கொண்டே கூறினாள் கூடத்திலிருந்து. அவவுக்கு என்ன வாக்கும் என்று கேட்பது போல வேகமாக துடித்தன கமலாவின் உதடுகள். டக் டக் என்று வாசற்படியில் சிலிப்பர் சத்தம் கேட்டது. மேசை கண்ணாடி முன் நின்று கொண்டிருந்த கமலா அப்படியே தாவி படுக்கையில் மெதுவாக இருந்து தன்னுடைய தலையணையில் போட்டு நெற்றியை அதன் மேல் வைத்து அழுத்திக் கொண்டாள். என்ன இது என்று கமலாவை பார்த்து கொண்டே கோட்டை கழற்றினான் சுந்தரன். இஞ்சேரும், இது என்ன இது என்று பக்கத்தில் அமர்ந்து கெஞ்சலாக கேட்டான் அவள் தலையை தடவி தடவி. தலையை குழப்பிவிடப் போகிறானே என்றோ என்னவோ சுருக்கென்று தலையை ஒருபுறமாக இழுத்து கொண்டு, உங்கள் அம்மாவைத்தான் கேளுங்கள், அவவுக்குத்தானே எல்லாம் தெரியும், எனக்கு என்ன தெரிய போகிறது என்று விம்மி விம்மி சொன்னாள். அம்மாவை கேட்க தெரியாமலா உம்மை கேட்கிறேன்? அவளின் குணம்தான் உங்களுக்கு தங்கமாக பிடிக்குமே. எனக்கு தெரியுமே, நான் சொல்வதற்கு எதிராகத்தான் சொல்லுவீர் என்று. ஆமா, நான் எதிராகத்தான் சொல்லுவேன். எங்கள் அம்மா என்றால் அதையெல்லாம் யார் கேட்டது? என்ன இப்படி வாடி போயிருக்கிறீர் என்று கேட்டால், இந்த மாமி என்று இருக்கிறவர்களோடு இருக்க முடியாது, முடியாது என்று சொன்னால் மாமிக்கு என்னவா?
என்று கேட்டுக்கொண்டே சமையற்கட்டிலிருந்து வந்தாள் தங்கம்மாள். என்னம்மா, எனக்கு மட்டும் ஒரு மருமகள் வந்தால் என்ன மாதிரி பார்ப்பேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தீர்களே, அடுத்த வீட்டு மாமி மருமகளை படுத்துகிற பாட்டை பார்த்து அதுக்கு இப்ப என்ன வந்து விட்டது? இப்படி ஆபீஸால் வந்ததும் வராததுமாக உள்ளதும் இல்லாததும் சொல்லி நான் தான் சொன்னேனே, தாய்க்கும் பிள்ளைக்கும் இருக்கிற அன்பை கெடுத்து போடுவாள் ஒருத்தி வந்தால் என்று. கெடுத்து போடாமல் உங்கள் மகனை நீங்களே வைத்துக் கொண்டிருக்கிறது தானே. வைத்துக் கொண்டிராமல் என்னடி? அம்மா, போதும் போதும். நீங்கள் மட்டும் என்னவோ விதிவிலக்கான மாமியாக அமையப் போகிறீர்களாக்கும் என்றுதான் பிரமாதமாக எண்ணிக்கொண்டிருந்தேன். எப்படி என்றாலும் மாமி மாமிதான். நேரம் காட்சிக்கு நேரமாகிறது, வேறும் என்று கமலாவின் கையை பிடித்து இழுத்தான். அவளும் ஊடல் தனித்து இணங்கியவளாய் எழுந்து பின் சென்றாள். கடைக்கண்ணால் மாமியை ஒரு மின்வெட்டு பார்வை பார்த்துவிட்டு, பிள்ளைகளை பெற்று வளவுமென் என்றாள் தங்கம்மாள் ஒரு ஏக்கம் நிறைந்த குரலில். தன் மகன் தன் பக்கத்துக்கு பேசவில்லையே என்ற ஆத்திரத்தினால் போலும். ஈழகேசரி ஒன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்கு. இத்துடன் இச்சிறுகதை நிறைவு பெறுகிறது. இதுவரை நீங்கள் கேட்டது சிறுகதை மாமி. எழுதியவர் நாவற்குழியூர் நடராஜன். வாசித்தளித்தவர் ஆனந்தராணி பாலேந்திரா.